அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. பாயிண்ட் நம்பர் 1, திருப்பதி எல்லாம் சேர்ந்து போகலான்னதுக்கு வந்து ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸு, ரொம்ப நன்றி. நாளைக்கு நாளான்னைக்கு அந்த சார்ட் அவுட் முடிச்சு அதுக்கப்புறம் நான் லெட்டர் கொடுத்ததுக்கப்புறம் அதோட ஃபீட்பேக் நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி கும்பகோணத்தை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற ஒரு கண் மருத்துவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. எனக்கு ரொம்ப நல்ல அவங்களோட அந்த மருத்துவரோட அம்மா எனக்கு ஒரு ஓன் சிஸ்டர் மாதிரி. அப்போ அந்த டாக்டர் சொன்னார், டாக்டர் எப்படி சார் நீங்கள் வந்து மெய்யழகன் படம் பற்றி பார்த்தீங்களா, அந்த வீடு யாருது தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டார். எந்த வீடுன்னு கேட்டேன். இந்த அரவிந்த் சாமி அந்த ஒரு வீடு பறி போயிடும் இல்லையா, அந்த பழைய காலத்து வீடு காமிப்பாங்களே அப்படின்னோடனே, அப்போ எனக்கும் அவருக்கு நெருக்கமான ஒரு டாக்டரோட வீடு அது, அவருடைய மாமனார் வீடு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். ஏன்னா அந்த வீட்டுக்கு நான் போயிருக்கேன். நான் அந்த வீட்டுக்கு வேறு ஒரு பர்பஸ்க்காக போயிட்டு அதுக்காக ரூம் போட்டு தங்கி அந்த வீட்டுக்கு போயிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது அந்த என்ன சொல்கிறது, படத்தில் நடித்து படம் வெற்றி பெற்றால் கூட கிடையாது, அந்த படம் ஏதோ நம்ம மனசை வந்து ஒரு ரொம்ப லயித்து போன ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய சம்பவங்கள் அந்த படத்தில் இருக்கிற விஷயத்தோட ஒத்து போனதுனால அந்த படம் எனக்கு இயல்பாகவே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த டாக்டர் சொன்ன உடனே. கும்பகோணத்தில் இருக்க அந்த வீடு. நம்பர் 2, நம்பர் 3, நாளைக்கு வந்து காலையில் ஒரு 10:30 மணிலேருந்து 11 மணிக்கு ஸ்ரீரங்கத்தில் உத்தர நட்சத்திரம் அமாவாசை அதுவும் நாளைக்கு அன்னதானம் வந்து நாளைக்கு நடைபெறும். அதே போல் மதியம் வந்து திருவக்கரை வக்கரகாளி அம்மன், சாயந்தரம் வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. நான் ஷூராக 10:30 மணிக்கு 10லேருந்து 11க்கு ஸ்ரீரங்கம் வரணும்னு ஆசைப்பட்றேன். நம்பர் 2, மேல்மலையனூர் நாளைக்கு இந்த விடுதலை சிறுத்தைகள் மாநாடு இருக்கிறதுனால உளுந்தூர்பேட்டில் அது எப்படி அந்த இடம் ரோடு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ ரோட் டிராஃபிக் இல்லைன்னா ஷூராக ஒரு 6 மணி வாக்கில் மேல்மலையனூர் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் சாயந்தரம். ஸோ வாய்ப்பு இருந்தால் சந்திப்போம், கடவுள் விட்ட வழி. அண்டு இது வந்து ஒரு ஜெனரலான விஷயங்கள், அவ்வளோதான். இது நான் நிறைய விஷயம் இருக்குது, நம்ம மறுபடியும் வந்து டைம் வேஸ்ட் பண்ணுவேன்னா. இன்றைக்கி நான் பேச வேண்டிய விஷயங்கள் 2. ஒன்று, இது வந்து ஒரு இதிகாச கதை. ராமர் ஒரு வனத்தில் இருக்கும்போது அவர் இது வரைக்கும் பாத்திராத ஒரு அதிசயமான ஒரு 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 துறவியை பார்க்குறார். ரொம்ப தேஜஸ் பொருந்திய துறவி. அவர் வந்து காலைல எழுந்துச்சு அந்த அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு சமித்துக்கெல்லாம் எடுத்து போட்டு அவர் பூஜை பண்ண போகிறாருன்னு நினைக்கிற இடத்துல ராமர் நினைத்ததுக்கு மாறாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பையிலேருந்து ரொட்டி மாவு எடுத்து அதை தண்ணியில் கலக்கி ஒரு 6 ரொட்டி பண்ணுறார். அவர் இருந்த மாவு ஃபுல்லாக சேர்த்து 6 ரொட்டி ஆக்கிடுறார். முதல் 2 ரொட்டியில் வந்து ஊறுகாய் தடவுறாரு, அடுத்த 2 ரொட்டியில் வந்து தேனை தடவுறாரு, மூணாவது ரொட்டியில் நெய்யை தடவுறார். இது வந்து ராமரும் ஆச்சரியமாக பார்க்குறாரு. இவர் என்ன வந்து நம்ம பெரிய ஆள் நினச்சோம், இவர் வந்து இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆச்சரியப்படும் போது தவத்துக்குள்ளே போய்டுறார். அதை பண்ணிவிட்டு உடனே சாப்பிடல, அதை ஓரமாக வச்சுட்டு தவத்துக்குள்ளே போய்டுறார். கொஞ்ச நேரம் கழித்து கண் விழித்து, தவத்துலேருந்து கண் விழித்து அந்த ரொட்டியை சாப்பிட எத்தனை போது ஒரு வயசான ஒரு முதியவர் அந்த பக்கம் வர்றார். உடனே அவர் வந்து அந்த 2 ரொட்டி, அந்த ஊறுகாய் தடவின ரொட்டியை வந்து அந்த வயசான பெரியவருக்கு கொடுத்துட்றார். மறுபடியும் தவத்துக்கு போய்டுறார். மறுபடியும் அவர் எதுவும் சாப்பிடல. மறுபடியும் தவம் கொஞ்சம் கலைந்து மறுபடியும் சாப்பிட எத்தனித்த போது ஒரு சின்ன வயசு குழந்தை, பெண் குழந்தை வந்து அந்த பக்கம் வந்து சுவாமி ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்கும்போது அந்த தேன் கலந்த ரொட்டியை வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்துருவார். ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பார் ராமர். மூணாவது வந்து ரொட்டி இருக்கு இல்லையா, மூணாவது செட்டு 2 ரொட்டி இருக்குல்ல, இவர் என்ன பண்ணுறாருன்னு ஆச்சரியமாக ராமர் பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து மறுபடியும் அவர் தவத்துக்குள்ளே போயிடுவார். மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு தவம் கலைந்து அந்த ரொட்டியை சாப்பிடலான்னு கையில் எடுத்து வைக்கும்போது அவர் சாப்பிடுவாரா அப்படின்னு ராமர் பார்க்கும்போது என்ன பண்ணுறாருன்னா, அந்த ரொட்டியை வந்து துண்டு துண்டாக போட்டு எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டு கொண்டு போய் அந்த பக்கத்தில் ஒன்று ஆற்றுல தூக்கி போட்டுறாரு. மீன்லாம் எல்லாத்தையும் சாப்பிட்டுடுது. ராமருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. அடுத்து அவர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் செஞ்ச செய்கை வந்து அவருக்கு அப்படியே வியப்போட உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிடுது. என்னடான்னு பார்த்தா, அந்த சமயத்துக்கெல்லாம் போட்டு பூஜை பண்ணுவார்னு நினச்ச இடத்துல அந்த சமயத்துக்களில் வச்சு தான் வந்து அவர் வந்து ரொட்டி சுட்டார். ஸோ நெருப்புலாம் அணைஞ்சு போச்சு. இப்போ அந்த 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 வெறுமன சாம்பல் தானே இருக்கும் அந்த இடத்துல. அந்த சாம்பல்லாம் ஒன்றா சேர்த்து தண்ணியில் கலந்து அது அப்படியே குடிச்சிருவார். ராமர் என்ன இந்த துறவி முட்டாளா அப்படின்ற மாதிரி ராமர் அப்படி நினைக்கல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான எண்ணத்துடன் அந்த துறவியை ராமரே போய் பார்த்து, ஐயா இது போல் நான் என்னாரு, நான் இது போல் இந்த விஷயத்துக்காக இங்கே வந்திருக்கேன், நான் உங்களை பார்த்ததில்ல, நீங்கள் பண்ண செய்ய ரொம்ப வித்தியாசமாக இருக்க, விசேஷமான குணம் கொண்டதாக இருக்க, என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த சுவாமி சொல்வார், ராமா நீ பார்த்தெல்லாம் உண்மைதான், நான் வந்து மனசை கட்டுப்படுத்திட்டு தவம் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து என் மனசு வந்து என் பைக்குள்ளே இருந்த ரொட்டி மாவையும் அந்த நெய்யையும் தினை மாவையும் நெய்யையும் தேனையும் ஊறுகாயும் தான் அதை வந்து நினச்சிட்டு இருந்தது. சரி, இந்த மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியாது, அதுக்கு ஒரு பாடம் போகட்டும்னு நினச்சேன். அப்போ வந்து ரொட்டியை சுட்டாச்சு, மனசு கொஞ்சம் மகிழ்ச்சி ஆகிடுச்சு, எப்படி இருந்தாலும் நமக்கு கொடுப்பான்னு சொல்லிட்டு உடம்புக்கு வரும்னு சொல்லிட்டு. ஆனால் நான் கொடுக்கல, ரெண்டாவதும் கொடுக்கல. ஏன்னா வயசானவருக்கு வந்து கொஞ்சம் உப்பு சத்து குறைவாக இருக்கும், அதனால தான் ஊறுகாய் கொடுத்தேன். ரெண்டாவது அந்த குழந்தை வந்து காரம் சாப்பிடக்கூடாதனால தேன் கலந்த ரொட்டி, மீன்களுக்கு நெய் கலந்த ரொட்டி, அது பிடிக்கும்னால அது மாதிரி பண்ணி போட்டேன். இப்போ ஏன் சாம்பலை குடிச்சேன்னு கேட்கும்போது, இந்த உடம்பு வந்து சாம்பலோட சாம்பலாக போகிறதுன்றது உனக்கும் தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் இந்த மனசில் தேவையில்லாத இது மாதிரி இது போல் எண்ணங்கள் வரும்போது அந்த மனசுக்கு சம்மட்டி அடிக்க கொடுக்க தான். நான் வந்து இந்த இதெல்லாம் உண்டு இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சு நான் சாம்பலை குடிச்சிட்ட பிறகு அதுக்கு ஒரு தண்டனையாக அந்த மனசு வந்து நம்ம தேவையில்லாமல் அலப்பாஞ்சதுக்கு தண்டனையாக அந்த சாம்பல் தண்ணியை குடித்தேன், அது பேசாமல் கிடக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது ராமர் விக்கித்து போனதாக அந்த கதை முடியும். ஆக்சுவலாக இது ஒரு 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 விஷயம், இது ஒரு வாரமாக வைப்போம். ரெண்டாவது இதை விட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுவும் ஒரு மனசு சம்மந்தப்பட்டது தான். ஒருவர் வந்து ஒரு அதே சுவாமிகிட்ட வந்து இன்னொரு தருணத்தில் வந்து, சுவாமி என்னை வந்து பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபரை வந்து பயங்கர கண்ணாமண்ணான்னு திட்டிட்டாரு, நீ என்ன பண்ண, நான் ஒன்றும் பண்ணல, உனக்கு என்ன இப்போ வேணும் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு அவனை வந்து அவன் திட்டினது என் மனசில் அவன் ஆத்தாமையாக இருக்குது, ஏதாவது பண்ணணும் சாமி அப்படின்னும்போது, ஏன் லூசு போய் மாதிரி பேசுகிற, அவன் திட்டினான்ல, அது வந்து திட்டினதுன்றது ஒளி, ஒளி வந்து உடம்புக்கு தான். நீ உடம்பை வந்து உடம்புக்கான ஒளியை வந்து உன்னுடைய உள்ளத்துக்கு கொண்டு போகாத, நீ வந்து உன்னுடைய பரிசுத்தமான ஆத்மா அப்படின்னு நீ நினச்சனா, உன்னை நீ நினச்சனா அது வந்து அந்த ஆத்மாவை அது ஒன்றும் பண்ணாது. பொதுவாக ஆத்மாவுக்கு வந்து விசேஷமான வார்த்தைகளால் வார்த்தைகள்லாம் போட்டு புகழ்ந்தா வந்து ஆத்மாவுக்கு அது வந்து விஷம் கொடுக்குற மாதிரி. அதே உடம்புக்கு இது போல் அவமானங்கள் வந்ததுன்னா அந்த விஷத்தை முறியடிக்கக்கூடிய மருந்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ அவமானங்கள் என்பது வந்து நம்மை வந்து நம்முடைய உடம்புக்கு தான், நம்முடைய ஆத்மாக்கு இல்லைன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. ஸோ அதை வந்து ஒரு முள்கிரீடமாக நினைக்காத, அதை நீ கடந்து போய் தான் ஆகணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவார். அப்போது இந்த இடத்துல முதல் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மனசை கட்டுப்படுத்துவதுன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்பது வந்து அகைன் வந்து இந்த ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக சொல்கிறாங்க. இப்போ நம்ம டே டு டே அஃபேரில் இது போல் பல நூறு தருணங்களில் நம்ம மனசு அலப்பாயும், தண்ணி அடிக்கலாமா அப்படின்னு யோசிக்கும், நாளையோடு விட்டுறலாம், இன்றைக்கி மட்டும் அடிச்சிடலாம், அசைவம் சாப்பிடணும், நான் இன்றைக்கி சாப்பிட்டு நாளையோடு விட்டுறலாம், அது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. வாக்கிங் போகலாமா, நாலுலேருந்து போகலாம், இன்றைக்கி கொஞ்சம் தூங்கிக்கலாம். அப்போ இந்த மனசு அலைபாயிற விஷயத்தில் மனசை கட்டுப்படுத்தணும்னா மனசுக்கு நம்ம சம்மட்டி அடி கொடுக்கணும். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி அதை ட்ரீட் பண்ணுவேன்னா, எக்ஸாம்பிள் நான் கிளாஸில் சொல்லிக் கொடுப்பேன். அதாவது வந்து தண்ணி தாகம் எடுக்குதுன்னா ரொம்ப தாகம் எடுக்கும், ஒரு 5 நிமிஷம் தள்ளி போடுவேன். ஏன்னா இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து எனக்கு லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு தொக்கு, வத்தல், எங்கள் ஊர் வத்தல், நாத்தங்காய் ஊறுகாய் வச்சு கொடுத்தாங்க. அது எங்கேயாவது சாப்பிட்ணும். நான் எனக்கு 10:30 மணிலேருந்தே பசி, அந்த எலுமிச்சம்பழம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, அந்த உருளைக்கிழங்கு தொக்கோடு சாப்பிட்றது. ஆனால் நான் வந்து அது 1 மணி வரைக்கும் அந்த மனசை நிற்க வச்சு, பசி இருந்தது. அதனால் அதெல்லாம் ஒன்றும் ஆக போகல. நான் 11க்கு சாப்பிட்றது 12க்கு சாப்பிட்டா என்ன ஆகிட போகுது, 1 மணிக்கு சாப்பிட்டா என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி நிறுத்தி நான் பண்ணேன். இப்போ தண்ணி தாகம் எடுத்தால் கூட கொஞ்சம் உடனே குடிக்க மாட்டேன், ஒரு கொஞ்சம் நேரம் தள்ளி போட்டு குடிப்பேன். இது வந்து ஒரு எனக்கு ஒருத்தர் ஒரு ட்ரெயினர் சொல்லி கொடுத்த விஷயம். நீங்களும் அது போல் ட்ரெயின் பண்ணி பாருங்கள். மனசு ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஏதுவாக அது மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரெண்டாவது, இந்த சண்டை பிரச்சனை, திட்டான் எனக்கு மன வருத்தமாக இருக்குது அப்படின்ற சூழ்நிலை நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணுன்னா, அது உங்களுடைய ஒரு அந்த முனிவர் சொன்னது மாதிரி, அந்த சுவாமி சொன்னது மாதிரி, அது ஒளி ஒளி தான், வெறும் ஒளி தான் சத்தம் என்பது. அந்த சத்தம் என்பது நம்ம உடம்புக்கு தான், நம்ம உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு கிடையாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு எலேட்டட் சோலு, நீங்கள் ஒரு கிரேட்டஸ்ட் ஒரு பர்சனாலிட்டி, கிரேட்டஸ்ட் சோல் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு நம்புனீங்கன்னா இது போன்ற விஷயங்களை தட்டி விட்டுட்டு போயிடுங்க. நீங்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு நிறைய பேர் மேலே கோபம் உண்டு, வெறுப்பு உண்டு. அதெல்லாம் வந்து ஒரு நாள் இருக்கும். இப்போ இன்றைக்கி எனக்கு யாரோ துரோகம் பண்ணிட்டாங்களா, இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு அதே கோபம் இருக்காது, வெறுப்பு இருக்காது. ஆனால் எனக்கு என்ன நல்லா தெரியும்னா, எனக்கு கோபம் மூட்டியவர்களோ எனக்கு வந்து வெறுப்பேற்றியவர்களோ அதனால் வந்து ஒரு மகிழ்ச்சியோட சொக்கலிங்கத்துக்கு வந்து சங்கடத்தை கொடுத்துட்டோம், அதனால் அவங்க மகிழ்ச்சியோடு இருப்பாங்கன்னா இருக்கவே முடியாது. அது எனக்கு சொக்கலிங்கம் என்ன பெரிய சாமியா கடவுளா அப்படின்னா இல்லை, இது உங்களுக்கும் பொருந்தும். உங்களை யாராவது வெறுப்பேற்றுறாங்க, உங்கள்கிட்டருந்து யாராவது சொத்தை பிடுங்குறாங்க, உங்கள்கிட்ட பணத்தை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து மனசளவில் அந்த வலியோடு நீங்கள் அதை கடந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட வலிக்கான மருந்து வந்து கடவுளால் வந்து பூசப்படாமல் இருக்கலாம். நடந்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு கடந்துட்டு போக வேண்டியதான் நம்ம வேலை. ஆனால் அதை ஏற்படுத்துவதற்கு நிச்சயமாக பெரிய வலியை அது உண்டு பண்ணும். அது நம்ம கண்ணுக்கு சில நேரங்கள் தெரியும், சில நேரங்களில் தெரியாது. நாம் என்ன ஒரு நல்ல அம்மா அப்பாவுக்கு பிறந்த ஒரு நல்ல சோல் அப்படின்னு சொன்னால் பழி வாங்க நினைக்க வேணாம், கடந்து போவோம். நடந்தது அனைத்திற்கும் நன்றி, நடப்பதற்கும் நன்றி, அனைத்தும் நன்மைக்கு அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸோட, திங்கிங் பேட்டர்னோட நாம் அந்த டேவை வந்து கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லைஃப் வந்து ஸ்கை is a லிமிட்டுன்ற அளவுக்கு உயர்ந்து உச்சாணி கொம்பை தொடக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நான் அந்த மனசை கட்டுப்படுத்துகிற விஷயத்தில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்குது. அதை நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், பசி எடுத்தால் உடனே அல்சர் வந்துடும் அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அது வந்து வயிறை காயப்பட்டது தான் அல்சர்.
இந்த உபவாசம் இருக்கிறது, அதெல்லாம் வந்து எனக்கு வந்து அது உபத்திரம் உடம்புக்கு. உடம்புக்கு வந்து எவ்வளோ முனிவர்கள் எவ்வளோ பெரியவர் சொல்லியிருந்தாலும் இப்படி இரு, ஒரு மாதம் மாதம் 5 நாள் 6 நாள் சாப்பிடாம இருன்றது எனக்கு உடன்பாடு இல்லை. அட் the same time பசி எடுக்கும்போது சாப்பிடணும், கொஞ்சம் தள்ளி போட்டு சாப்பிடுங்க. அதே போல் தண்ணி குடிக்கணும், தூக்கம் வருதா ஒரு 5 நிமிஷம் தள்ளி போட்டு தூங்குங்க. அப்போது நீங்கள் எல்லாத்தையும் தள்ளி போட்டுனீங்க இது போல் விஷயத்தில், அதாவது உடம்பும் வந்து மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மனசு சொல்கிறத உடம்பு கேட்கலன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் இது தள்ளி போட்டால் தான் மனசுக்கு புரியும், ஐயோ, இந்த கொஞ்சம் டஃப் நட் டு கிராக்கை கொஞ்சம் உங்கள்கிட்ட கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும் அப்படின்றது. நான் அப்படி தான் நான் நடந்துகிட்ருக்கேன். நீங்களும் அப்படி நடந்தீங்கன்னா இதோடைய இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தத்துவாத்மான உண்மைகள் உங்களுக்கு ஒரு நாள் புலப்படும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.